எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோட வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம Rasi Tips சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா கடல் பாசி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த கடல் பாசி ரெசிபி பல பேருக்கு ரொம்பவே ஈஸியான ஒரு விஷயமா இருந்தாலும் பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு டஃப்பான விஷயம் தான் சொல்லலாம். ஏன்னா இதில் வந்து தண்ணி வந்து எந்த அளவில் சேர்க்கணுங்கிறது நிறையா பேருக்கு தெரியறதில்ல. தண்ணி வந்து கம்மியாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா கடல் பாசி ரஃப்பாக இருக்கும். அதே மாதிரி பால் சேர்க்கும் போது பால் வந்து திரிஞ்சு போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக நம்ம எந்த அளவில் தண்ணி சேர்க்கலாம், எந்த அளவில் பால் சேர்க்கலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம முக்கியமாக பார்க்க போகிறோம். அதுக்கான வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட நம்ம Rasi Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் தினம் தினம் நான் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா அகர் அகர் கடல் பாசி தான் எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இறுக்கி பிடிக்கும் போது இந்த அளவுக்கு எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு கிராம் வரும். நான் வந்து இப்போ உங்களுக்கு மெஷர் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பத்து கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஊற வைக்கலாம் தேவையில்லை. நீங்கள் இந்த மாதிரி ஈஸியாக டைம் சேவிங்காக இருக்கிறதுக்காக மிக்சியில் போட்டு நல்லா ட்ரையான மிக்சியில் பவுடராக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்பப்பெல்லாம் தேவைப்படுதோ அந்த சமயத்தில் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பவுடராக இருக்கும் போது நம்ம எந்த அளவுக்கு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ நீங்கள் பேசிக்காக வீட்டில் வந்து செய்கிறீங்க, வீட்டில் ஒரு அஞ்சு ஆறு பேர் இருக்கீங்க அப்படின்னா எந்த அளவில் நம்ம வந்து எடுத்து பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ அதுக்காக நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதில் பெரிய ஸ்பூனாக இருக்கிறதுல தான் இப்போ நான் வந்து சேர்க்குறேன். நான் எடுத்திருக்க ஸ்பூன்லேருந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த அகரகரை நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சு கிராம் இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த டம்ளரை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு கடல் பாசி செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ இந்த டம்ளர் பார்த்தீங்கன்னா மூணு இன்ச் அளவுக்கு இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இரநூறு எம்எல் டம்ளர் இது. இப்போ காய்ச்சாத பால் அரை லிட்டர் எடுத்திருக்கேன். இதில் நம்ம எடுத்திருக்க அந்த டம்ளர்லேருந்து சரியாக ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். நான் எப்போதுமே அரை லிட்டர் பாலுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து தான் பால் காய்ச்சுவேன். நீங்கள் பாலை வந்து தண்ணி சேர்க்காம திக்காக கூட காய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா பால் கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. பால் வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ அதுக்கடையில் நம்ம கடல் பாசி எப்படி காய்ச்சறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்திருக்க அதே டம்ளர்லேருந்து நான் பார்த்தீங்கன்னா மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இதில் நான் அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுருக்க கடல் பாசி பவுட்ரு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இது சரியாக பார்த்தீங்கன்னா அஞ்சு கிராம் அளவுக்கு இருக்குது. இது வந்து அஞ்சுலேருந்து ஆறு பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட். நான் வந்து பவுடராக தான் சேர்க்கணும்னு சொல்ல வரல. நீங்கள் பவுட்ரு பண்ணாமல் கடல் பாசி முழுசாக வச்சுருந்தா அதை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரைச்சிட்டு இதை வந்து அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. இது வந்து கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு கரண்டி வச்சு கிளறிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சுருங்க. நீங்கள் கிளறாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த கடல் பாசியெல்லாம் கீழே போய் ஸ்டோர் ஆகிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆயிரும். அதனால் கிளறிட்டே இருங்க. இப்போ இதுக்கு சுகர் வந்து எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடல் பாசி எந்த ஸ்பூனில் எடுத்தோமோ அதே ஸ்பூனில் நான் வந்து பத்து ஸ்பூன் அளவுக்கு எடுக்கிறேன். நம்ம எடுத்திருக்க டம்ளர் அளவில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு டம்ளர் அளவுக்கு வருது. இப்போ இந்த ஒரு டம்ளர் சுகரை வந்து சேர்த்துடலாம். இது வந்து இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இதுக்கு கம்மியாக இனிப்பு சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ இது வந்து நல்லா கரைச்சி கொடுத்துட்டிங்கன்னா கொதி வந்துடும். கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம காய்ச்சி வச்சிருக்க பால் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக இருக்குது. அதுலேருந்து நம்ம எந்த டம்ளரை பேஸ் பண்ணி எடுத்தோமோ அதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் வந்து கலந்து கொடுத்துருங்க. இந்த ஸ்டேஜில் இப்படி அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு சேர்க்கும் போது உங்களுக்கு பால் வந்து தெரியாமல் இருக்கும். கடல் பாசியை உரைய வைக்கிறதுக்காக எங்கள் அண்ணன் பொண்ணு பெரிய பொண்ணு ஆனதுக்கு டிஃபன் பாக்ஸ் வந்து கிஃப்டாக கொடுத்தாங்க. அதில் ஸ்வீட் ரெசிபி பண்ணலாமேன்னு சொல்லி தான் நான் வந்து இன்றைக்கி கடல் பாசி பண்ணியிருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கடல் பாசி பாலை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த கடல் பாசி வேகாமல் இருந்துச்சு அப்படின்னா இதில் வந்து அந்த திப்பி திப்பி எல்லாமே வந்துடும். அதோட நீங்கள் சேர்த்துட்டீங்க அப்படின்னா கடல் பாசி ஹார்டாக இருக்கும். அதுக்காக கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிட்டீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஆடை எல்லாமே வந்துடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் எசன்ஸ் எதுவும் வேணும் அப்படின்னாலும் எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து எசன்ஸ் முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி அவாய்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து நீங்கள் அப்படியே வச்சுட்டிங்கன்னா எறும்பு வந்துடும். இது ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இப்போ அதை ஆற வைக்கிறதுக்காக ஒரு பவுலில் வந்து தண்ணி வச்சுட்டு ஆற வச்சுருங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஏர் பபுள்ஸ் எல்லாமே இருக்கும், அதெல்லாமே எடுத்து விட்டுருங்க. இல்லாட்டி அது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி குழி குழியாக இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு எடுத்து விட்டுறலாம். இப்போ இதுக்கு வந்து நீங்கள் டேரெக்டாக மூடி போட்டு மூடினீங்க அப்படின்னா அதில் வேர்வை தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். அதனால் ஓலத்தட்டு போட்டு மூடிக்கலாம். இதில் வந்து நட்ஸ் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா முந்திரி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பாதாம் பருப்பு, பிஸ்தாம் பருப்பு எல்லாமே சேர்க்கலாம். ரொம்பவே வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எடுத்திருக்க முந்திரியை நான் கிரேட்டர் வச்சு பாதி வந்து துருவிட்டு வச்சிருக்கேன். பாதி வந்து இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக உடச்சி வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம கடல் பாசியில் போட்டு சாப்பிட்றப்ப அப்படி பல்லில் கடிப்படும் போது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஆறுறதுக்காக நான் வந்து ஓலத்தட்டு போட்டு மூடியிருக்கேன். ஃப்ரீசரில் வச்சிங்க அப்படின்னா கால் மணி நேரம் போதும். வெளியில் ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா அரை மணி நேரம் போதும். சூப்பரான கேக் மாதிரியே உங்களுக்கு கடல் பாசி வந்து ரெடி ஆயிரும். இது நல்லா செட் ஆனதுக்கப்புறமா ஒரு கத்தி வச்சுட்டு சைடில் ஃபுல்லாக எடுத்து கொடுத்துருங்க. இதுவே நீங்கள் தட்டில் ஊற்றிருந்தீங்க அப்படின்னா இந்த ப்ராசஸ் நமக்கு தேவைப்படாது. நான் வந்து இந்த கேக் மாதிரி வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் டிஃபன் பாக்ஸில் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு தட்டு வச்சுட்டு நம்ம கவித்துட்டோம் அப்படின்னா சூப்பரான கடல் பாசி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கடல் பாசியை நம்ம கட் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாம். வாயில் வச்ச உடனே கரையக்கூடிய சூப்பரான கடல் பாசி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.